நாங்க கால் மேல கால் போட மாட்டோம். நாங்க இனிமே மரியாதையா இருக்க போறோம். இல்ல பட்டு, யார் வந்தாலும் கால் மேல கால் போட்டுன்னு உட்கார்ந்து இருக்காமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இனிமே நாங்க கால் மேல கால் போட மாட்டோமா? கால் போட மாட்டோம்ல? டேய் போடாதடா. ராஜாங்கெல்லாம் கூட காலை கொஞ்ச நேரம் கீழே போடுவாங்க. இவன் கீழவே போ கீழே உட்கார்ந்தாலே கால் மேலதான் கால் போட்டுக்கிறான். இனிமே கால் மேல கால் போடக்கூடாது. கால் மேல கால் போடாத, சரியா? போடுவியா? போட மாட்டேன். என்ன திட்டுற? பட்டு நல்ல பிள்ளை தானே? ஆமாவா? நல்ல பிள்ளையா? ம் ம் சொல்லு. ஆ ம் சொல்லணும். நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல. என்னம்மா, என்ன வேணும்? ம் ம் காலை கீழவே போட மாட்டேங்கிற. இன்னைக்கு ஒரு நாள் கால் மேல கால் போடாத. இந்த நியூ இயர்ல கால் மேல கால் போடாத. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போடாதடா. கால் மேல கால் போடாத, சரியா? சரிம்மா சொல்லு, சரிம்மா சொல்லு. ஆ, வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. கால் மேல கால் போட மாட்டான். போடாதன்னு சொல்றல்ல.